புதுக்கோட்டை வாசுகி ஹெல்த் கேர் மற்றும் பல் மருத்துவமனை நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் இன்று காலை துவங்கி நாளை மாலை வரை நடைபெற இருக்கிறது. டாக்டர் எம் வைத்தியநாதன் MBBS அவர்கள் முதலாம் ஆண்டை நினைவை போற்றும் வகையில் மிகச்சிறந்த மருத்துவர்கள் கொண்ட குழுவின் மூலம் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமானது இன்று காலை துவங்கி நாளை மாலை வரை தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. இந்த மருத்துவ முகாமை தலைமை பொறுப்பேற்று நடத்தி வரும் வாசுகி பல் மருத்துவமனை மற்றும் வாசுகி ஹெல்த் கேர் நிர்வாகி டாக்டர் KM Visalakshi தலைமையேற்று நடத்தி வருகிறார். இந்த விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான மருத்துவ ஆலோசனைகளை பெற்று வருகிறார்கள். இதில் ஏராளமானோர் தங்களுக்கு இருக்கும் குறைகளை கூறி அதற்கு தேவையான ஆலோசனையும் பெறுகிறார்கள். நாளையும் நடக்க இருக்கும் இந்த மருத்துவ முகாமில் அனைவரும் கலந்து கொண்டு அனைவரும் பயன்பெறுமாறு வாசுகி ஹெல்த் கேர் மற்றும் பல் மருத்துவமனை நிர்வாகம் உங்களை தாயுள்ளத்தோடு அழைக்கிறார்கள்.
டாக்டர் சௌத்ரி. இங்கே வாசுகி ஹெல்த் கேரில் டாக்டர் வைத்தியநாதன் சார் அவங்க நினைவு நாளை முன்னிட்டு இங்கே இலவச கேம்ப் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு 2 நாள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பெரும்பாலானோர் இதில் பயன்பெற்றுட்டு இருக்காங்க. நாளைக்கும் வந்து நிறைய பேர் பயன்பெறணும்னு வேண்டிக்கிறேன். இங்கே டென்டல், பொது மருத்துவம் ரெண்டுமே சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாரும் வந்து கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இன்று வாசுகி ஹெல்த் கேரில் அவங்க பையன் வைத்தியநாதனோட முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலியை முன்னிட்டு ஒரு மருத்துவ முகாம் நடத்துனாங்க. நான் இங்கே தான் வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இது நல்லா பார்க்குறாங்க. ஆமாம், அந்த பையனோட நினைவாக இன்னைக்கு நாளைக்கு மருத்துவ முகாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. எப்போ வந்து நம்ம பார்க்க வந்தாலும் அவங்க எப்போ நல்ல விதமாக பார்த்து நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்ல மாத்திரை மருந்து ஊசிலாம் கொடுத்து நல்லா தாய்லத்தோட பார்க்குறாங்க. அவங்க பையனோட நினைவாக இந்த மருத்துவ முகாமும் இன்னைக்கு சிறப்பாக ஆரம்பித்து அவங்க சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு.
வாசுகி பல் மருத்துவமனை முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக வந்திருக்கிறேன். இங்கே வந்த நண்பர்கள் நோயாளிகளில் எல்லாம் நல்லா பார்ப்பாங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் நானும் வந்திருக்கிறேன். நல்லா பார்க்குறாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் எல்லாம் பொதுமக்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வரவேற்பே நல்லா இருந்துச்சு. அதனால் எனக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது, நல்லா பார்க்குறாங்க.